இடது கண்கள் சந்திரன் வலது கண்கள் சூரியன் இடக்கை சங்கு சக்கரம் வலக்கை சூழமான் மழு எடுத்த பாத நீள் முடி எந்திசைக்கும் அப்பறம் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரோ ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ओं ओं नमचिवयवे ओम् नमचिवय ओम् ओं नम वे நானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா கோணதேது குருவதேது கூறிடும் குழாமரே ஆவதேது அழிவதேது அப்புறத்தில் அற்புதம் ஈனதேது ராம ராம ராமம் என்ற நாமமே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ॐ नमचििवाय ॐ नमचििििििििवयवे नमचिििििििवय ॐ नम शिििवय என்னிலே இருந்த ஒன்றையான் அறிந்ததில்லை இல்லையே என்னிலே இருந்த ஒன்றையான் அறிந்து கொண்டதின் என்னிலே இருந்த யாவர் காண வல்லரு என்னிலே இருந்து இருந்து யானும் கண்டு கண்டுகொண்டனே நீயதேது நடுவில் நின்றதேதடா கோணதேது குறுவதேது கூறிடும் குழாமரே ஆவதேது அழிவதேது அப்புறத்தில் அற்புதம் ஈனதேது ராம ராம ராமம் என்ற நாமமே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயவே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய இடது கண்கள் சந்திரன் வலது கண்கள் சூரியன் இடத்தை சங்க சக்கரம் வழக்கை மான்மழு எடுத்த பாத நில் முடி திசைக்கும் அப்பறம் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரோ ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயவே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம சிவாய yippee மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார் வெண்கலம் கவிழ்ந்த போது வேணுமென்று பேணுவார் நம் களம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார் என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயமீசனே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் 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 நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம சிவாய மண்களம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார் வெண்கலம் கவிழ்ந்த போது வேணும் என்று பேணுவார் நம் களம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார் கலந்து நின்ற மாயம் என்ன மாயமீசனி ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம இடது கண்கள் சந்திரன் வலது கண்கள் சூரியன் இடக்கை சங்கு சக்கரம் வலக்கை சூழமான் மழு எடுத்த பாத நீர் முடி எந்திசைக்கும் அப்பறம் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரோ ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ॐ ॐ नमः शिवाय वे ॐ नमः शिवाय ॐ ॐ नमः शिवाय वे நீயதேது நடுவில் நின்றதேதடா கோணதேது குறுவதேது கூறிடும் குழாமரே ஆவதேது அழிவதேது அப்புறத்தில் அற்புதம் ஈனதேது ராம ராம ராமம் என்ற நாமமே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ॐ नमचिवय ओं ॐ नमचिवयवे ॐ नमचिवय ॐ ॐ नमचिव என்னிலே இருந்த ஒன்றையான் அறிந்ததில்லை இல்லையே என்னிலே இருந்த ஒன்றையான் அறிந்து கொண்டிடின் என்னிலே இருந்த ஒன்றையாவர் காண வல்லரோ என்னிலே இருந்து இருந்து யானும் கண்டுகொண்டனே நீயதேது நடுவில் நின்றதேதடா கோணதேது குருவதேது கூறிடும் குழாமரே ஆவதேது அழிவதேது அப்புறத்தில் அற்புதம் ஈனதேது ராம ராம ராமம் என்ற நாமமே ॐ नमचिवय ॐ ॐ नमचिवय ॐ नमचिवाय ॐ नम शिवाय ॐ नमचिवय ॐ ॐ नमचिवयवे ओं नमचिवय ॐ नम शिवाय இடது கண்கள் சந்திரன் வலது கண்கள் சூரியன் இடக்கை சங்கு சக்கரம் வழக்கை சூழமான் மான்மழு எடுத்த பாத நீல் முடி திசைக்கும் அப்பறம் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரோ ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ओम् ॐ नमचिवयवे ओम् नमचिवय ॐ नमचिवयवे